நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், Thendral IAS academy, Karaikudi. ஒவ்வொரு நாளும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமான மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான அடிப்படையிலும் பொது அறிவு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி மார்ச் 22 அப்படிங்கிறது, ஸோ இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சர்வதேச நிகழ்வுகள் அப்படிங்கிறதுல காசா அப்படிங்கிற விவகாரம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அமெரிக்கா, இஸ்ரேல் அப்படிங்கிற இரு நாடுகளுக்கிடையே அதிகரிக்கும் விரிசல் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா காசா அப்படிங்கிறது பாலஸ்தீனத்துக்குரியது. இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு வந்து காசாவை தொடர்ந்து அந்த ஹமாஸ் படைகளை ஸோ அந்த போர் தாக்குதல் அப்படிங்கிறத நடத்திட்டு வருது. மனிதாபிமான அடிப்படையில் அமெரிக்கா அவர் அந்த இஸ்ரேல் அப்படிங்கிறதுக்கு எதிராகவும் ப்ளஸ் காசாவுக்கு ஆதரவாகவும் சில மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்துட்டு வர்றது. அந்த அடிப்படையில் காசா விவகாரத்தினால அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அதிகரிக்கும் விரிசல் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ காசாவோட உயிரிழப்பு இது வரைக்கும் 31,988 அப்படிங்கிறதா இருக்குது. அந்த காசா அப்படிங்கிறது வந்து இது நம்முடைய இஸ்ரேலை எப்போ தாக்குச்சுன்னா அக்டோபர் 7, 2023 தான் முத முத தாக்குச்சு. கிட்டத்தட்ட 167 நாட்களாக தொடர்ந்து போர் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்தாப்புல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்கானிஸ்தானுடைய தற்கொலை தாக்குதல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆப்கானிஸ்தானில் தற்கொலை தாக்குதல் 21 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. உக்ரைன் அப்படிங்கிற தலைநகரில் கியூ, அந்த கியூ உக்ரைனோட தலைநகர் கியூ அப்படிங்கிறது தெரியும். ரஷ்யா வந்து ஏவுகணை மலை அப்படிங்கிறது வந்து ரஷ்யா வந்து ஏவுகணைகளால் நிறைய தாக்கியிருக்கிறாங்க. இந்த உக்ரைனோட அதிபர் யார் அப்படின்னு கேட்டால் ஒலாதிமிர் ஜெலான்ஸ்கி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். உக்ரைனோட கேபிட்டல் சிட்டி கேட்டாங்கன்னா கியூ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்து என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் பயன்படுத்தி உருவாக்கப்படும் வீடியோக்களை அந்த தகவல்களை வந்து பார்வையாளர்களுக்கு கட்டாயம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு அந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தி உருவாக்கப்படும் வீடியோக்களை யூடியூப் நிறுவனம் அப்படிங்கிறது பார்வையாளர்களுக்கு கட்டாயம் தெரிவிக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் இன்றைக்கி ரொம்ப முக்கியமானதாக வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அடுத்தாப்பில் இதுவும் முக்கியமானதான். இந்தியாவில் என்ன சார் ஃபஸ்ட்டு ஒன், வங்கி கணக்கு முடக்கத்தை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் ரெண்டு முக்கியமான காரியம் சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய வங்கி கணக்கை முடக்கி இருக்கிறாங்க. ஆனால் பிஜேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய தேர்தல் பத்திரம் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 6000 கோடிக்கு மேலே அவங்க வந்து எலிஜிபிள் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, வீசா முறைகேட்டில் ஸோ இப்போ இருக்கக்கூடிய சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரத்திற்கு 50 லட்சம் லஞ்சம் அப்படிங்கிற மாதிரி குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அமலாக்கத்துறை அப்படிங்கிற இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படிங்கிறது வந்து குற்றப்பத்திரிகை அப்படிங்கிறத தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன சார் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்திராவதி நடவடிக்கை அப்படிங்கிறது. இந்த இந்திராவதி நடவடிக்கைங்கிறது வந்து ஹைத்தி தீவு அப்படிங்கிறதுல வந்து உள்நாட்டு போர் நடந்துகிட்ருக்கு. அங்கே உள்ளவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இந்த ஆப்ரேஷன் இந்திராவதி அப்படிங்கிறது தொடக்கம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் அப்படிங்கிறவர், ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிறவர் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ அமலாக்கத்துறை அப்படிங்கிறதுனால கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த ஊழல் வழக்கு அப்படிங்கிறதுல தான் அவர் அமலாக்கத்துறை மூலமாக அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். பொன்முடிக்கு எதிராக, அதாவது முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக இந்த அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பது குறித்து 24 மணி நேரத்துக்குள்ள முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவரை வந்து மீண்டும் அமைச்சராக்கணும் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. அடுத்து என்ன சார் முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் முதல் கட்ட தேர்தலே தமிழகத்தில் தேர்தல் நடக்குது. இந்த 18வது பாராளுமன்ற தேர்தல், லோக்சபா தேர்தல் அப்படிங்கிறது. அதில் இன்று முதல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அதே மாதிரி ராமநாதபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அப்படிங்கிறவர் வந்து ஸோ ராமநாதபுரத்தில் சுயேட்சையில் அவர் வந்து போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சி ஆதரவோடு அவர் நிற்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி கோயம்புத்தூர் தொகுதியில் பாஜகவோட தமிழக தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ், முன்னாள் ஐபிஎஸ் அவர்கள் அவர் வந்து போட்டியிடுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் தெலுங்கானாவில் முன்னாள் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அப்படிங்கிறவங்க தென் சென்னை அப்படிங்கிற தொகுதியில் போட்டியிடுறாங்க. தென் சென்னை பகுதியில் போட்டியிடுறாங்க. நீலகிரி தொகுதியில், ஸோ நீலகிரி தொகுதியில் இணையமைச்சராக இருக்கக்கூடிய, பிஜேபியில் இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் அப்படிங்கிறவர் வந்து போட்டியிடுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதிமுக தமிழகத்தில் 33 தொகுதிகளில் போட்டியிடுகிறது அப்படிங்கிற பார்க்குறோம். அதிமுக வந்து 33 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அடுத்தாப்புல விளையாட்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். விளையாட்டு அப்படிங்கிறது வந்து ஐபிஎல் தொடர் அப்படின்னு சொல்ல 17வது ஐபிஎல் தொடர் சென்னையில் இன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்ஸ் கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் அப்படிங்கிறது தேர்வாக இருக்கிறார். ஸோ இது வரைக்கும் ஐபிஎல்ல முக்கியமான தகவல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 2008 தான் முத முத ஐபிஎல் ஸ்டார்ட் ஆச்சு. அதோட முதல் சாம்பியன் அப்படிங்கிறது ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 2009 டெக்கான் சார்ஜஸ், அடுத்த வருஷம் 2009 டெக்கான் சார்ஜஸ், அப்புறம் 2010, 2011, 2018, 2021, 2023, அதாவது 10ல் 11ல் 19, 18ல் 21ல் 21ல் 23ல் சென்னை சூப்பர் கிங்ஸ் கிட்டத்தட்ட 5 முறை சாம்பியன் பட்டம் பெற்றிருக்கிறாங்க. அதே போல் 2012, 2014, ஸோ 2012, 2014 அப்படிங்கிறதுல வந்து கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறத வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸ் வந்து 2013, 2015, 2017, 2019, 2020ன்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 முறை சாம்பியன் ஆகியிருக்கிறாங்க மும்பை இந்தியன்ஸ். இதில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து 2016 அந்த மாதிரி சாம்பியன். அதிக ரன் அடித்தவர்னு பார்த்தீங்கன்னாவே நமக்கு வந்து விராட் கோலி தான் இருக்கிறாரு, 7263 ரன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதிக பவுண்டரி அடித்தவர் சிகார் தவான் இருக்கிறாரு டெல்லி அணி சார்பாக. அதிக சிக்ஸர் அடித்தது கிறிஸ் கெயில் அப்படிங்கிறவர் இருக்கார், 367 சிக்ஸ் அடிச்சிருக்காரு பஞ்சாப் கிங்ஸ் அந்த இது அணி சார்பாக. ஸோ அடுத்தாப்பில் நம்ம பார்க்குறோம் இன்றைய முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக தண்ணீர் தினம் அப்படின்னு சொல்கிறோம், world water day. So world water day இந்த வருஷத்தினுடைய 2024க்கான கருப்பொருள் என்ன? Leveraging water for peace, leveraging water for peace அப்படின்றத சொல்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி உண்டான முக்கியமான விரிவாக்கம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பப்ளிக் என்டர்பிரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய IPE. இந்த IPE அப்படின்னு சொன்னாவே institute of public enterprises. So இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி போட்டித் தேர்வில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக